ஆதித்தமிழர் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து நம்முடன் யார் இணைஞ்சிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, தமிழர் தேசம் கட்சியினுடைய பொறுப்பாளர் வந்து நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்துல இத்தனை கட்சி இருக்கும்போது தமிழர் தேசம் கட்சியில நீங்க சேர்றதுக்கு என்ன காரணம்?
இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய கட்சிகள் இருக்குது. திராவிட கட்சிகள்னு சொல்கிறோம், தேசிய கட்சிகள்னு சொல்கிறோம், தமிழர்களுக்கான கட்சிகள்னு சொல்கிறோம். இன்றைக்கி தமிழ்நாட்டுக்குள்ளே தெலுங்கு தேச கட்சிகள்லாம் நிறைய இருக்குது. இப்போது கட்சிகள் எவ்வளோ இருந்தாலும் நமக்காக யார் குரல் கொடுக்குறா? இன்றைக்கி நம்ம சார்ந்திருக்கக்கூடிய மக்களுக்காக யார் பேசுகிறா? இன்றைக்கி இந்த முத்தரையர் சமுதாயத்தை எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட நூற்றாண்டு காலமாக அடுத்த கட்சிகள்கிட்டே நம்ம வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்கோம். நமக்கான ஒரு தலைவரையோ, நமக்கான ஒரு கட்சியையோ, நமக்கான ஒரு ஒற்றை பிரதிநிதியோ உருவாக்க முடியல. அதற்கு அடித்தளமாக தான் இன்றைக்கி தமிழர் தேசம் கட்சி தொடங்கப்பட்டு இன்னைக்கு தலைவர் அவர்களோட ஒரு முன்னெடுப்பில் அந்த மக்களுக்கான அரசியலை மீட்டெடுத்துக்கிட்டு இருக்கோம். அதற்காக நம்ம தமிழர் தேசம் கட்சியில் இணைகிறோம். இதற்கு முன்னாடி வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தில் நம்ம பயணிச்சுட்டு இருந்தோம். இப்போ தலைவர் அவர்கள் வந்து கட்சியை தொடங்கினோடனே நம்ம அந்த கட்சியில் இருக்கோம். இதற்கு முன்னாடி நம்ம எந்த கட்சியிலையும் பயணிக்கலை. முதல் முறையாக நம்ம சமுதாய இப்போ நமக்கு அரசியல் புரிதல்னு ஒன்று வரும்போது, அரசியல் புரிதல் வரும்போது நம்ம சமுதாயத்துக்குள்ளே போயிட்டோம். அந்த சமுதாய முன்னேற்றத்திற்கு என்னென்ன நம்ம குரல் கொடுக்க முடியுமோ அதற்காக வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தில் இருந்து குரல் கொடுத்துருக்கோம். அப்புறம் அது கட்சியாக உருவெடுக்கும் போது அந்த கட்சியில் நம்ம பயணிச்சுக்கிட்டு அந்த மக்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றி கொடுக்கறதுக்காக தான் இந்த கட்சியில் நம்ம சேர்ந்துருக்கோம்.
இந்த கட்சியால் என்ன பயன்? இதனோட கொள்கை என்ன?
நமக்குன்னு ஒரு தனிப்பட்ட கொள்கை அப்படின்னா இந்த தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட சமுதாயங்கள் இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயங்கள் தான் வந்து இந்த சட்டசபையும் சரி பாராளுமன்றத்தையும் ஆக்கிரமிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சட்டமன்றத்திற்கும் பாராளுமன்றத்திற்கும் போகாத சமூகங்கள் நிறைய இருக்கிறாங்க. இன்றைக்கி பெரும்பான்மையாக நிறைய சமூகங்கள் இருந்தாலும் இன்றைக்கி ஒரு சில சமூகங்கள் தான் அதை அதிகப்படியாக ஆக்கிரமிக்கிறாங்க. இன்றைக்கி நிறைய பேருக்கு இந்த பாராளுமன்றம் சட்டமன்றம் கனவாகவே இருக்குது நிறைய சமுதாயத்திற்கு. அந்த சமுதாயங்களுக்கெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து குரல் கொடுக்கணும். ஒரு புறந்தள்ளப்பட்ட சமுதாயம் இன்றைக்கி அரசியலில், பொருளாதாரத்தில், கல்வியில் புறந்தள்ளப்பட்ட சமுதாயத்திற்கு நம்ம குரல் கொடுத்து நம்ம கூட அவங்களையும் நம்ம அழைச்சிக்கிட்டு போக போகிறோம். அவர்களுக்கும் சட்டமன்றத்தில் வாய்ப்புகளை வாங்கி கொடுக்க போகிறோம், பாராளுமன்றத்தில் வாய்ப்புகளை வாங்கி கொடுக்க போகிறோம். தலைவர் அவர்கள் அதற்கான முன்னெடுப்பு தான் அந்த கட்சியை தொடங்கி எடுத்துக்கிட்டு இருக்காரு. இதனால் வரையும் அதான் நடந்தது.
பெரம்பலூர் தொகுதியில முத்தரையர் சமுதாயத்திற்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதே தொகுதியில வந்து பிஜேபிலையும் நீங்க கூட்டணியா இருக்காங்க. அதுல வந்து நீங்க வந்து யாருக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்க? நீங்க வந்து
இப்போ தேர்தல் முடிஞ்சிருச்சு, அதனால ஆதரவு தெரிவிக்கிறதும் அதுக்கு முன்னாடி இப்போ அவர்களுக்கு நம்ம வாக்கு சேகரிக்கிறோம். மற்றபடி முத்தரையர் சமுதாயம் என்ற ஒற்றை அடையாளத்தை வைத்துக்கொண்டு அதிமுக அந்த தொகுதியில மட்டும் நம்மளால வேலை செய்ய முடியாது. அதுவும் இல்லாம அவர் அந்த மக்களுக்கு எதுவும் செய்ய போறதும் கிடையாது. இதனாலதான் நம்ம அந்த தொகுதியில அவர்களுக்கு ஆதரவா எதுவும் செய்யவும் முடியாது, செய்யவும் கூடாது. செஞ்சா நாளைக்கு நமக்கு எதுவும் செய்ய போறது கிடையாது.
தேசம் கட்சி தலைவர் திரு கே கே செல்வகுமாரை விமர்சிப்பதற்கு காரணம் என்ன? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தமிழர் தேசம் கட்சி தலைவர் கே கே செல்வகுமார் விமர்சிக்கிறது அப்படிங்கிறது எல்லா கட்சி தலைவருக்குமே விமர்சனங்கிறது வரத்தான் செய்யும். இன்னைக்கு நாட்டை ஆளக்கூடிய பிரதமராக இருந்தாலும் சரி, மாநிலத்தை ஆளக்கூடிய முதலமைச்சராக இருந்தாலும் சரி, எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, இல்லை எல்லா கட்சி தலைவருக்குமே விமர்சனங்கிறது அது இயல்பா வரக்கூடியது. ஆனா நமக்கான விமர்சனம் எப்படி வருதுன்னா, ஒன்றும் தெரியாதவர்கள்ட்ட இருந்தா நமக்கான விமர்சனம் வருது. தலைவரை பத்தி தெரிஞ்சவங்க யாரும் விமர்சிக்கிறது கிடையாது. பொதுமக்கள் யாரும் விமர்சிக்கல. குறிப்பா அதை நோட் பண்ணணும். பொதுமக்கள் யாருமே விமர்சிக்கல. யார் விமர்சிக்கிறாங்க அப்படின்னா, இந்த சமுதாயத்தை முன்னேற விடக்கூடாது, இந்த சமுதாயம் அரசியல்ல மேல வரக்கூடாது அப்படின்னு ஒரே எண்ணத்தை கங்கணம் கட்டிக்கிட்டு ஒவ்வொரு பகுதிகளில் ஒரு சில பேர், ஒரு 2 பேர் 3 பேர் இப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன அடையாளம் இல்லாத பதிவு செய்யாத பல பேர்களில் ஃபேஸ்புக் ஐடி, போலி முகநூல் ஐடிகளை உருவாக்கி வச்சுக்கிட்டு அதுல இருந்து தான் தலைவர் விமர்சிக்கிறாங்க தவிர பொதுமக்கள் யாரும் பொது மேடைகளில் அவர் இப்போ நம்ம பார்த்துருப்பீங்க, தமிழகம் எங்கும் பிரச்சாரம் பண்றாரு. எந்த இடத்துலயாவது பொதுமக்கள் தலைவர் மீது கேள்வி எழுப்பியிருக்காங்களான்னா கண்டிப்பா கிடையாது. யாரு கேள்வி எழுப்புறா? இவ்வளவு நாளும் அந்த சமுதாயத்தை முன்னேற விடாம வச்சிருந்தவர்கள் இன்னைக்கு கேள்வி எழுப்புறாங்க. ஏன்னா அந்த சமுதாயம் மேல போறதை அவர்களால் தாங்கிக்க முடியல. அந்த ஒரு காரணம் அவர்கள் தேர்தல் வரை விமர்சிப்பாங்க. தேர்தல் முடிஞ்சிருச்சு, இப்ப இதுவரை இன்னுமே அவர்கள் வரமாட்டாங்க. அடுத்த தேர்தல் எப்போ வருமோ அப்போ வந்து விமர்சிப்பாங்க. அவர்களுடைய வேலை என்னன்னா தேர்தல் நேரங்கள்ல இந்த வெளிவரதான் அவங்களுடைய வேலை. இந்த குறிஞ்சி இப்போ 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்கும்ல, அது மாதிரி 5 வருஷத்துக்கு ஒரு தடவை இவங்கெல்லாம் மேலே வருவாங்க. இவங்க வந்து பேசிவிட்டு போயிடுவாங்க. இந்த சமுதாயத்துக்காக அவங்க ஒன்றும் செய்ய போறது கிடையாது, செஞ்சதும் கிடையாது. வாழும் பேரரசர் சமநீதியார் அவர்கள் மட்டும்தான் இந்த சமுதாயத்திற்கான முழு நேர ஊழியராக இன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த சமுதாயத்திற்கு என்ன செய்யணுமோ அவர் 24 மணி அதை பத்தி தான் சிந்திக்கிறாரு. அவரை விமர்சிக்கிறாங்கன்னா அவங்க எதுவும் தெரியாதவங்கன்னு அர்த்தம். அவங்க பேசுறதுக்கு விமர்சனத்துக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. அவங்கெல்லாம் இன்னைக்கு வந்து விமர்சிப்பாங்க, நாளைக்கு வீட்டில் போய் தூங்கிடுவாங்க. நம்ம அப்படி கிடையாது. இன்னைக்கு வேலை செய்வோம், நாளைக்கும் வேலை செய்வோம், நாளை கழிச்சும் வேலை செய்வோம். என்னைக்கு பின்வாங்குற தம்பிகளை தலைவர் அவர்கள் உருவாக்கல.
கடந்த காலங்களில் வந்து அதிமுகவோட நீங்கள் ஒரு இணைப்பாக இருந்தவங்க, நீங்கள் திடீர்னு நீங்கள் புறக்கணிக்க காரணம் என்ன?
இப்போ கடந்த காலங்களில் அதிமுக அப்படின்னு கிடையாது, அதற்கு முன்பு திமுகவுக்கும் நம்ம ஆதரவு கொடுத்துருக்கோம் ஒரு நேரத்தில். எதற்காக நம்ம அவங்கள வெறுப்பு வந்துச்சு புறக்கணிச்சோம் அப்படின்னா, 2021 சட்டமன்ற தேர்தல் உங்களுக்கு தெரியும். ஒரு தென்னகமே திரண்ட வளையர் வாழ்வுரிமை மாநாட்டை அந்த சமயத்துல தான் நம்ம நடத்தினோம். மிகப்பெரிய அளவில் வெற்றி, அந்த மாநாடு வெற்றி மாநாடாக மாறுச்சு. அப்படிங்கும்போது அந்த மாநாட்டில் எடப்பாடியார் கலந்துக்கிறார். கலந்துக்கிட்டு அன்னைக்கு நமக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு, இந்த சமுதாயத்திற்கான பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்வோம் அப்படின்னு சொல்றாரு. சொன்னவர் தேர்தலில் அதை வெளிக்காட்டலை. நம்ம சமுதாயத்துக்கு எந்த, அதாவது குறிப்பாக நம்ம வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்திற்கு எந்த வாய்ப்பும் கொடுக்கப்படல, மறுக்கப்பட்டது. 2021 திருமயத்தில் நம்ம சுயேட்சையாக களம் கண்டாங்க. தலைவர்கள் நிற்கிறாங்க, சுயேட்சையாக நிற்கிறாங்க. நின்று களம் கண்டு 15,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை நம்ம பெறணும். ஒரு ரூபா காசு கொடுக்கல. இன்னைக்கு இருட்டுக்குள்ள கொடுத்துக்கிட்டு இருக்காங்க காசு வீட்டு வீட்டுக்கு வந்து. அதுவும் ஒரு 4 ஓட்டு இருந்தால் அந்தந்த கட்சியில் எவன் இருக்கான், நம்ம கட்சியில் இருந்தால் காசு கிடையாது. இந்த மாதிரி பிரித்து பிரித்து காசு கொடுத்துருக்காங்க. அன்னைக்கே அந்த நிலைமை அப்படிதான் கொண்டு வந்தாங்க, அப்படிதான் காசு கொடுத்து தான் வந்தாங்க எல்லாம். அதுபோல் அன்னைக்கு நம்ம காசே கொடுக்காம 15,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை வாங்கினோம். அந்த இடத்துல அதிமுகவுடைய வெற்றி தடுக்கப்பட்டது. அதுபோல பல இடங்கள்ல பல தொகுதிகள் முத்தரையர்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய தொகுதிகள் அதிமுகவுடைய வெற்றி தடுக்கப்பட்டது. அதிமுக தோற்றதற்கு காரணம் முத்தரையர்கள் தான் நான் அடிச்சு சொல்லுவேன், மாற்று கருத்தே கிடையாது.
அந்த இடத்துல முத்தரையர் சமுதாயத்திற்கான பிரதிநிதித்துவத்தை வழங்கி இருந்துச்சு அதிமுகனா அன்னைக்கு அதிமுக அரியணையில அமர்ந்திருக்கலாம். அன்னைக்கு அவங்க நமக்கான ஒரு பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்யாததுனால அதிமுக படுதோல்வி அடைஞ்சிச்சு. அதுதான் இன்னைக்கு அதே நிலைமை தான். இன்னைக்கு நம்மளை மதிக்கல, கூப்பிடல. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இப்ப நம்ம தேசிய கட்சியான பாரதிய ஜனதாவை நம்ம ஆதரிச்சிருக்கோம். தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வச்சிருக்கோம். வருங்காலத்துல அந்த முத்தரையர் சமுதாயம் எட்ட முடியாத உயரத்தை தொடப்போகுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது.
தமிழர் தேசம் கட்சியை தமிழகத்தில் வந்து ஒரு வளர்ந்து வரும் சூழ்நிலை இருக்கக்கூடிய நிலையில வந்து ஊடகங்கள் வந்து புறக்கணிக்க காரணம் என்ன?
இன்னைக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரி ஊடகங்கள் பெருசா நம்மளை வெளியே கொண்டு போகல. அதுதான் நிதர்சனமான உண்மை. நமக்கு எந்த செய்தி நிறுவனம் வெளியே கொண்டு போகல. காரணம் என்னன்னா, திமுகவுக்கு ஆதரவா ஒரு குறிப்பிட்ட சேனல்கள் செயல்படுது, அதிமுகவுக்கு ஆதரவாக ஒரு குறிப்பிட்ட சேனல்கள் செயல்படுது, அதே மாதிரி பல அரசியல் கட்சிகளுக்கு ஆதரவா சேனல்கள் செயல்படுது. அதே போல இந்த தமிழர் தேசம் கட்சியினுடைய சேனல் வெளிவர இருக்கும். இதுல இந்த தமிழர் தேசம் கட்சிக்கான செய்தி நிறுவனம் வெளிவரும். அதுக்கு மத்தியில நம்ம ட்விட்டர்ல கொஞ்சம் போய் பார்க்கலாம். ட்விட்டர்ல பல ஹேஷ்டேக்களை அடிக்கடி ட்ரெண்ட் ஆகும், பார்த்துருக்கீங்களா? இப்போ KK support NDA, சமூக நீதி விழிப்புணர்வு தினம், இது மாதிரியான பல ஹேஷ்டேக்களை நம்ம ட்ரெண்ட் பண்ணுவோம். தமிழர் தேசம் கட்சிக்கிட்ட அசைக்க முடியாத தகவல் தொழில்நுட்ப பிரிவு இருக்கு. காசு கொடுக்காத தகவல் தொழில்நுட்ப பிரிவு, அதான் உண்மை. இந்த இடத்துல அதை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். காசு கொடுக்காத தொழில்நுட்ப பிரிவு. மற்ற கட்சி மாதிரி 100 200க்கு ரீசார்ஜ் பண்ணி விட்டு அதுல போஸ்ட் போட சொல்றாங்க நம்ம கிடையாது. தமிழர் தேசம் இந்த தலைவருடைய அவருடைய கொள்கைக்காக, அவருடைய அந்த சமுதாய பணிக்காக பின்தொடர்ந்துள்ள தம்பிகள் உருவாக்கிய ஒரு கட்டமைப்பு தான் இந்த தமிழர் தேசம் கட்சியுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவு. இன்னைக்கு இந்திய அளவில் அதை பேசப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இதுவே போதும் எங்களுக்கான ஊடகம் இதுதான். இப்போ நீங்களே ஒரு சேனல்ல பேசினா அது அந்த கட்சிக்கு ஆதரவாக பேசுறேன், அந்த நிலைப்பாடு நமக்கு வேண்டாம். இப்போ நம்மளே வெளிப்படுத்துவோம், நம்மளே நம்ம ஊடகமாக மாத்திக்குவோம் அப்படின்னா தகவல் தொழில்நுட்ப பிரிவுன்னு ஒன்று தமிழர் தேசம் கட்சியில கட்டமைப்பு உருவாக்கி அனைத்து மாவட்டங்களையும் பொறுப்புகள் போடப்பட்டு பல கட்ட நகர்வுகளை நோக்கி போய்கிட்டு இருக்கு. வருங்காலத்துல அது உயர்ந்து நிற்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. விரைவில் நீங்க கேட்கிற அந்த கேள்விக்கே இல்லாம போயிடும். அந்த அளவுக்கு நம்ம கட்சி வளரப்போகுது. நம்ம தகவல் தொழில்நுட்ப பிரிவுல சிறந்து விளங்கிக்கிட்டு இருக்கோம்.
உங்களுடைய வளர்ச்சியை தடுக்கிறது யார் யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எங்களுடைய வளர்ச்சியை யாரும் தடுக்க முடியாது. இன்னைக்கு 14 ஆண்டு கால வளர்ச்சிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு உயரத்தை நாங்கள் எட்டிட்டோம். இன்னும் எட்ட தான் போகிறோம். எங்களை தடுக்கிறதுக்கு யாரும் கிடையாது. இன்னைக்கு பேசுறவங்களாம் நாளைக்கு இருக்க மாட்டான், புரியுதுங்களா? இன்னைக்கு பேசுறவங்கன்னா நாளைக்கு இருக்க மாட்டான். இன்னைக்கு பேசுகிற எவனாவது ஒரு நல்லவனான்னு சொல்லுங்க. பேசுறவன் எல்லாம் வந்து ஆடு திருடினது, மாடு திருடினது, பைக்கு திருடினது, செல்போன் திருடினவன், இவன் திருட்டு பேர்ல தான் நம்மளை பற்றி பேசுவாங்க. இதை பற்றி நம்ம பெருசாக கருத்து சொல்ல விரும்பல. எங்கள் வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாது. எங்களுக்கு நிகர் நாங்களே, யாரும் கிடையாது. எங்களுடைய தலைவர் ஒரு நல்ல ஒரு வழியில எங்களுடைய மக்களை கொண்டு போய் சென்றுகிட்டு இருக்காரு. அவருக்கு ஆதரவா எங்களுடைய ஒட்டுமொத்த முத்தரையர் சமுதாயம் அவர் பின்னாடி போக தயாராகிட்டோம். அப்படிங்கும்போது நாங்க எதுக்குங்க அவன் பேசுறான் இவன் பேசுறான் கேட்டு எங்களை தடுக்க முடியாதுங்க. எங்களை தடுக்கணும்னு நினைச்சிருந்தா இது எப்பவோ தடுத்துருக்கலாம். நாங்க தடுக்க முடியாதவர்கள். நாங்கள் ஆலமரமாக வளர்ந்து நிற்பதை யாராலையும் தடுக்க முடியாது. எங்களுடைய வாழும் பேரரசர் அண்ணன் KKS அவர்களுடைய வழியில இந்த சமுதாயம் ஒரு மிகப்பெரிய உயரத்தை எட்டிருச்சு, இனிமே எட்டும். பாராளுமன்றத்துல தமிழர் தேசம் கட்சியின் குரல் ஒலிக்கும், சட்டமன்றத்திலே குரல் ஒலிக்கும், அனைத்து பஞ்சாயத்து எல்லா உள்ளாட்சியிலையும் நாங்கள் போறோம். எங்களுடைய மக்கள் பெரும்பான்மையா இருக்கிற தமிழர் தேசத்துடைய பொறுப்பாளர் நிர்வாகிகள் இருப்பாங்க. அங்க எங்களுக்கான அரசியல் உரிமையை மீட்டெடுக்க போறோம். இவ்வளவுதானே தவிர அவன் பேசுறான் இவன் பேசுறான் அதெல்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது. எங்களுக்கு நிகர் நாங்களே. யாரும் எங்களை விமர்சிக்கிறதுனாலயோ எங்களை இகழ்ந்து பேசுறதுனாலயோ நாங்க கீழே தாழ்ந்து போவது கிடையாது. வளர்ந்து கொண்டேதான் போவோம், மாற்று கருத்து இல்லை.
திமுக பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
திமுகவை பத்தி நான் என்ன நினைக்கிறேங்கிறத விட தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். அது ஒரு குடும்ப கம்பெனி, அதான் உண்மை. இன்னைக்கு நான் அமைச்சராக இருக்கேன்னா என் மகன் வந்து பாராளுமன்ற உறுப்பினர். அதுதான் இன்னைக்கு நடைமுறையில் சாத்தியமாக நடந்திருக்கு திமுகவில். அதுதான் உண்மை. இந்த முத்தரையர் சமுதாயத்துக்காக திமுகவில் வந்து 0.0% கூட எந்த ஒரு நல்லதும் நடக்கலை. அதனால திமுக பற்றி கருத்து சொல்ல விரும்பலை. திமுக ஒரு குடும்ப கம்பெனி, அவ்வளோதான். இதில் இன்னைக்கு மதுவை ஒழிப்போம் அப்படின்னு சொல்கிறவங்க தான் அவங்க சாராய கம்பெனி வாங்கிட்டு தான் இருக்குது. சரிங்களா? ஒரு குடும்ப கம்பெனிங்க, அவ்வளோதாங்க. கம்பெனிங்க அது. அதை பற்றி நம்ம பேச முடியாதுங்க. கம்பெனியை பற்றிலாம் நம்ம பேசக்கூடாது. ப்ரைவேட் கம்பெனியை பற்றி நம்ம பேச முடியாதுல்ல. மக்கள் பிரதிநிதிகள்லாம் நம்ம பேச, அவங்க ப்ரைவேட் கம்பெனி, அவங்கள பற்றி பேசணும் தப்பு.
தமிழர் தேசம் கட்சி தலைவர் திரு கே கே செல்வகுமார் பத்தி சிறு துளிகள் எதுவும் பேச விரும்புறீங்களா?
பேச விரும்புறீங்களா? நீங்கள் அனுமதி கொடுத்தா நான் பேச தயார்.
பேசுங்க.
அவர் வந்து எங்களுக்கு தலைவர் கிடையாது, கடவுள். எல்லாம் வாழும் பேரரசர்னு சொல்றாங்க. நானும் சொல்றேன், ஒரு வாழும் பேரரசர், கடவுள், வாழும் கடவுள் எங்களுக்கு இன்னைக்கு அவர். இந்த சமுதாயத்தினுடைய ஒரு கலங்கரை விளக்கம். இந்த மக்களுக்கு இப்போ கடல்ல வந்து கலங்கரை விளக்கத்தை பார்த்தா மீனவர்கள் வந்து அங்க வந்து வர முடியும். அதுபோல அந்த சமுதாயத்துக்கு ஒரு முன்னோடியா, அதாவது இந்த சமுதாய முன்னேற்றத்திற்கு கலங்கரை விளக்கம் அவர் தான். அவர் இல்லைன்னா இன்னைக்கு இந்த சமுதாயம் இவ்வளவு தூரம் வந்திருக்காரு. இன்னைக்கு பேசுறாங்களே முத்தரையர் ஓட்டு முத்தரையருக்கே, முத்தரையர் ஓட்டு முத்தரையருக்கேன்னு பேசுறவங்க எல்லாம் இந்த தேர்தல் முடிஞ்சோடனே ஆள் காணாம போயிடுவாங்க. முத்தரையர் ஓட்டு முத்தரையருக்கு தான். எந்த முத்தரையருக்கு? இந்த மக்களுக்காக யார் களத்தில் நிற்கிறா அந்த முத்தரையருக்கு தான் ஓட்டு. இன்னைக்கு வந்து சிங்கப்பூர்ல கம்பெனி வச்சிருக்கவனுக்குலாம் ஓட்டு போட முடியாது. என்ன சொல்ல புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
சிங்கப்பூர்ல கம்பெனி வச்சிருக்காங்க, அந்த இவ்வளவு நாள் பார்த்தா பொதுநலவாதியா இருக்கேன், இன்னைக்கு சாதியை சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து தப்பு தானே. இப்போ சமூக ஆர்வலர்னு சொல்ற, சமூக இதுன்னு சொல்ற, இன்னைக்கு திமுக உருவாக்கி விட்டது இந்த முத்தரையர் சமுதாயம். அதிமுகவுக்கு அடித்தளமா இருந்த முத்தரையர் சமுதாயம். அதிமுகவுடைய ஆரம்ப காலத்துல தொடங்கப்பட்டதுல கையெழுத்து போட்டவர் குலசெல்லையா. இன்னைக்கு அவங்க இவர்கள்லாம் வேற கட்சியில இருக்க, அவருடைய பரம்பரையில் வந்த சந்ததிகள்லாம் வேற கட்சியில இருக்காங்க. அப்போ திமுகவில இருக்கக்கூடிய இன்னைக்கு ஆணி நம்ம யாரை கருதுறோம்? திமுகவுல அண்ணாவுக்கு அப்புறம் ஐயா கலைஞர் தானே. கலைஞரை வந்து முதல் முதல்ல கலைஞர் பிறந்தது வேற ஊரு, போனது வேற ஊரு, நின்னது எந்த ஊரு? குளித்தலை. குளித்தலையில பெரும்பான்மையர் முத்தரையர். முத்தரையர்கள் பெரும்பான்மையா இருந்த தொகுதியில முத்தரையருடைய ஆதரவு வச்சு அவரை கூட்டிக்கிட்டு போய் ஓட்டு கேட்டார் ஒரு முத்தரையர். அந்த முத்தரையர் சமுதாயத்துக்காக திமுக என்ன செஞ்சு? அதிமுக அந்த முத்தரையர் சமுதாயத்துக்காக என்ன செஞ்சு? இல்ல. அப்போ இதையெல்லாம் மக்களுக்கு எடுத்து சொன்னவர் யார்? தலைவர் அவர். இன்னைக்கு அதிமுக திமுக உனக்கு எது செய்யல, அதை அந்த அவரடியில எடுத்து கூடாரு. இன்னைக்கு அதுக்கெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கையை கொடுத்தவர் அவர். அவர் பின்னாடி நிற்காம இன்னைக்கு வந்தவன், நேற்று வந்தவன், முந்தா நாள் வந்தவனுக்கெல்லாம் நம்ம போய் நிற்க முடியாது. அவர்களெல்லாம் நமக்கானவர்கள் கிடையாது. எங்களுடைய வாழும் பேரரசர், எங்களுக்காக செய்யக்கூடியவர், எங்களுடைய தலைவர் பின்னாடி நாங்கள் நிற்கிறோம். அவர் தலைவர் அல்ல, வாழும் கடவுள்.
ஆதி தமிழ் உங்க நேரத்தை செலவழிச்சதுக்கு மிக்க நன்றி.
ஆதி தமிழன் நேயர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.